வணக்கம் நேயர்களே, Dr.S.Revathi's Vlog YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பூசணி விதைகள் தினமும் சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த பூசணிக்காயை நம்ம எல்லாருமே சமையலில் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த பூசணிக்காயில் இருக்கக்கூடிய அந்த விதையை வந்து அப்படியே நம்ம தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த பூசணி விதைகளில் தாங்க நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நார்ச்சத்து, புரதச்சத்து, கால்சியம், அயன், மெக்னீசியம், மாங்கனீசு, துத்தநாகம், phosphorus, unsaturated fatty acids, vitamin E, carotenoids, antioxidant, இப்படி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதுக்கு anti inflammatory, anti cancer, anti microbial, anti fungal, antiviral போன்ற பண்புகளும் இதுக்கு இருக்கிறதுனால இது பல நோய்களை தடுக்கவும் அதை சரி செய்யவும் இது உதவுது. தொடர்ந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இந்த பூசணி விதைகளை நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நோய் தொற்றிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இதுக்கு ஆன்டி கேன்சர் பண்பு இருக்கிறதுனால மார்பகம், பெருங்குடல், இரைப்பை, புரோஸ்டேட் கிளாண்ட் போன்ற இடங்களில் புற்றுநோய் உருவாகும் அபாயத்தை தடுக்குது. இதில் ட்ரிப்டோஃபேன் என்ற அமினோ அமிலம் மூலம் செரட்டோனின் மற்றும் மெலட்டோனின் உருவாகி அதன் மூலம் நல்ல தூக்கத்தை இது வரவழைக்குது. தூக்கமின்மை இருக்கிறவங்க இதை தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது படிப்படியாக அந்த தூக்கமின்மையெல்லாம் போய் அவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தானது மலச்சிக்கலை நீக்கும், டைஜஸ்டிவ் ஹெல்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுங்க, உடல் எடை குறைய உதவும். நம்ம சாப்பிட்ட உடனே வயிறு ஃபுல்லாக இருக்கிற ஃபீலிங் இருக்கும். அதனால் அடிக்கடி சாப்பிட வேண்டும் என்ற உணர்வை இது கட்டுப்படுத்தி அதிக எடையை இது குறைக்க உதவும். உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து இது சமநிலைப்படுத்த உதவும். அதே சமயத்தில் இது டைப் 2 டயபெட்டிஸ் மற்றும் கேன்சர் உருவாவதை தடுப்பதாக ஆராய்ச்சிகள் ஆராய்ந்து தெரிவிக்கின்றன. இரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிக அளவு சர்க்கரையின் அளவை இது குறைக்கும். இதுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இது வீக்கங்களை எல்லாம் குறைக்க உதவுது. இதில் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இருக்கிறதுனால எலும்புகள் மற்றும் தசைகளை வலுவாக்குது. பெண்களுக்கு மெனோபாஸ்க்கு அப்புறம் ஏற்படக்கூடிய எலும்பு முறிவு, ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்ற எலும்பு புரைசல் நோய் போன்றவற்றையெல்லாம் இது தடுக்குது. பிபிஹெச் அப்படின்னு சொல்லக்கூடிய பினைன் புரோஸ்டேட்டிக் ஹைப்பர்பிளேசியா அதாவது ப்ரோஸ்டேட் கிளாண்டு வீக்கத்தை இது குறைக்குது. அந்த வீக்கம் இருக்கிறவங்களுக்கு சிறுநீர் சரியாக கழிக்க முடியாது. இதை சாப்பிட்டுட்டு வரும்போது சிறுநீர் எளிதாக கழிக்க அவங்களால முடியும். இதை தொடர்ந்து நம்ம 3 மாதங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம ஹெல்த்தில் படிப்படியாக இம்ப்ரூவ்மெண்ட்டு இருக்கும். தோல் பளபளப்பாகவும் மிருதுவாகவும் இளமையாகவும் இருக்கும். தலைமுடி வளர்ச்சி நன்றாக இருக்கும். பூசணி விதைகளை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற வைத்தோ வறுத்தோ இல்லைன்னா சேலட்ஸ் கூட சேர்த்தோ இல்லைன்னா நமக்கு எப்படி பிடிக்குமோ எந்த உணவு வகைகள் கூட வேணாலும் நம்ம சேர்த்து இதை சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சுவாமி. வாழ்க வளமுடன்.